இன்றைக்கி நம்ம வடகறி பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டு தட்டி விட்டுக்கணும். இது மாதிரி போட்டுடணும். போட்டுட்டு வேக விட்டுடலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை, கிராம்பு மூணு, பட்டை ரெண்டு, சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் வந்துடுச்சு. வெங்காயம் தோன்றுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி, தனியாக தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு தூள் போட்டுக்கலாம். நல்லா கலரி கொடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம அந்த கடலைப்பருப்பு உடச்சி வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாறு எவ்வளோ தேவையோ அதுக்கான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடகறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூரிக்கு தான் பண்ணுறேன் சார் வடகறி. உங்களுக்கு தேவையான மாவு நான் இது மாதிரி பரட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி சின்ன மூடி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கிடச்சிரும். லைட்டாக ஒன்று மேலே ஒன்று மாவு தூவிட்டு அடக்கி வச்சுக்கலாம், மேலே ஒட்டாமல் வரும். அதே மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இது ஒன்று ஒன்றா போடலாம். பாருங்க, இந்த மாதிரி வரும். பூரி வடகறி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.